அனைவருக்கும் வணக்கம் மக்களே, welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பிக்கான ரிசல்ட் தேதி என்னைக்கு வெளியிடப்படுது அப்படின்ற விவரத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். ஆல்ரெடி போன மாதம் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்பி வந்து நடந்துச்சு. அடுத்து அதை தொடர்ந்து அதுக்கு அடுத்த வாரம் வந்து டிஆர்பி எக்ஸாமும் நடைபெற்று முடிஞ்சது. அந்தந்த மாவட்டத்துக்கு வாரியாக ஒவ்வொரு இடத்துலையும் தே தேர்வு வந்து வச்சு முடிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க வந்து ரெக்கார்ட் டேட்டுன்ட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க இந்த டிஆர்பிக்கு. டிஆர்பி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. இதிலே பாருங்கள், கவர்மெண்ட் சைட்லேருந்து வெளியிட்டிருந்தபடி டார்கெட் டேட்ஸு கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. அவங்களோட வேக்கன்சிஸு, அவங்களோட மீட்டிங்கு, அடுத்தது நோட்டிஃபிகேஷன்ஸ், அந்த ஷார்ட் லிஸ்ட் அவங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ், அப்புறம் வந்து நமக்கு பப்ளிஷ் பண்ண வேண்டிய நியூஸ் பேப்பர் நோட்டிஃபிகேஷன்ஸு, அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் டேட்டு, அப்புறம் சென்டர் ஃபைனலைஸ் பண்ணி ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுறது, அடுத்தது எக்ஸாம் வைக்கிறது முதற்கொண்டு இது வரைக்கும் வந்து அவங்க கரெக்டான ஒவ்வொரு டேட்லேயும் அவங்க சொன்ன டார்கெட் ரேட்டில் எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டான டைமில் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க கொடுத்துருக்க டார்கெட் ரேட்லேயே பாருங்கள், ரிட்டன் டெஸ்ட் இன் ரிசல்ட் பப்ளிஷ்னு போட்டு இருபத்தி ஏழு பத்து, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு வந்து ரிசல்ட் வெளியிட போகிறதா வந்து அவங்க அன்னைக்கே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வெளியாகிடுமான்ட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக இவங்க வந்து எல்லாமே கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அதை பார்க்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ ஆனால் எஸ்ஆர்பி வந்து இன்னும் வரலையே சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து லாஸ்ட்டு வீக்கே அதாவது வந்திருக்கும், லாஸ்ட் வீக் ஃப்ரைடேவே வந்திருக்கணும். பட் ஃப்ரைடே வரல, சரி சாட்டர்டே வரும்ன்ட்டு நம்ம பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்தது என்னமோ தெரில, இன்னைய வரைக்குமே வந்து எஸ்ஆர்பிக்கு இன்னும் விடலை. ஸோ அதே மாதிரி டிஆர்பிக்கும் பண்ணுறாங்களா சார், தள்ளி போட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது தெரியல. இது வரைக்கும் டிஆர்பியில் கொடுத்த அனைத்து டேட்டுமே வந்து அவங்க கரெக்டாக எல்லாமே ஃபைனலைஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கண்டிப்பாக வந்து அவங்க ரிசல்ட் வந்து ஷெட்யூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதான். ஆனாலும் எஸ்ஆர்பி வந்து இன்னும் விடாமல் அதுக்கு முன்னாடி டிஆர்பி விடுவாங்களான்றதும் ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. ஸோ ஒரு வேளை ரிசல்ட் வந்து வெளியிடுற மாதிரி இருந்துச்சுன்னா எப்பயுமே வந்து சாயந்தரம் நேரத்தில் தான் வெளியிடுவாங்க, அதாவது மாலை நேரத்தில் தான் வெளியிடுவாங்க. நம்ம ரிசல்ட்ஸ் எப்பயுமே இந்த கோஆப்ரேட்டிவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே அது மாதிரி தான் வெளியிடுவாங்க. ஸோ இன்னைக்கு மதியத்துக்கு மேலே, அதாவது ஈவினிங்லேருந்து நம்ம இதற்கான ரிசல்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.